எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Amrutha channel என்ன பார்க்க போகிறோம்னா, விழிப்புணர்வு எதில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பயணம் செய்கிறோம். பயணம் செஞ்சிட்ருக்கும்போது நமக்கு முன்னாடி போகிற வண்டியில் அவங்க சின்ன குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும் எச்சில் துப்புறது, அவங்க சாப்பிட்டுட்டு டஸ்ட்டெல்லாம் கொண்டு போய் ஜன்னல் வழியாக போடுறாங்க. அதுக்கப்புறம் வாமிட் பண்ணுறாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க ஒரு அருவருப்பு படுவாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணமே இல்லாமல் திடீர்னு வாமிட் பண்ணுறாங்க. அதுக்கெல்லாம் ஒரு பிளாஸ்டிக் பையை கையில் வச்சுக்கணும். வாமிட் வர்றதுக்கு முன்னாடியே அதை கொஞ்சம் எச்சரிக்கையாக எடுத்து வச்சுக்கணும். அதே போல் வாழைப்பழத்தோலும் பிஸ்கட் ப பாக்கெட்டு இதெல்லாத்தையும் நம்ம பஸ் நிற்கும்போது மெதுவாக போடணும். அப்போ தான் பின்னாடி வரக்கூடிய டூ வீலர் அல்லது மற்ற வண்டிகள் பாதசாரிகளுக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். அவங்க மேலே பட்டதுன்னா அப்போ என்ன செய்யும், அவங்களுடைய கவனம் சிதறும். சிதறும் போது அவங்க அப்படியே வண்டியை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. பின்னாடி வேகமாக வர வண்டி அவங்க மேலே மோதக்கூடும். அதனால் கொஞ்சம் சமூக அக்கறையோடு எல்லாரும் செயல்படணும். அதுவும் டூர் போகிறவங்க ரொம்ப இந்த மாதிரிலாம் ப பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணாமல் குழந்தைகள குழந்தைகள கூட்டிகிட்டு போகிறவங்க குழந்தைகளுக்கு சொல்லித்தரணும், இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. நம்ம வந்து டஸ்ட்டெல்லாம் என்ன செய்யணும், ஒரு கவர்லையோ அல்லது ஒரு அதுக்குன்னு ஒரு சின்ன பையிலையோ போட்டுட்டு வண்டி நிற்கும்போது கீழே இறங்கி போய் போட்டுட்டு வரணும் குப்பை மேட்டில். அப்படி இல்லையா பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோமா, பஸ் ஸ்டாண்டில் இது டப்பாக்கள் இருக்கும் குப்பை போடுறதுக்கு, அதில் போடணும். அப்படி இல்லாமல் அப்போ அப்போ நம்ம அவங்க தேவை தீர்ந்து போச்சுன்னா அவங்க அந்த பொருள்களை அப்படியே தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்காங்க. வண்டிக்குள்ளேயும் நிறைய இருக்குது பொருள்கள். நம்ம உட்காரும்போது நம்ம காலில் வாழைப்பழத்தோல்லாம் காலில் மிதிப்படுது. அதனால் நாம் விழிப்புணர்வோடு இருக்கணும், மற்றவங்களுக்கும் அதை சொல்லிக் கொடுக்கணும். சமூக அக்கறை தேவை. அதனால் தயவு செஞ்சு இந்த வண்டியில் போகிறவங்க, ரொம்ப ஜாலி டூர் போகிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக அதெல்லாம் செயல்படுத்தி நல்ல முறையில் பயணம் பண்ணிட்டு வரணும். மற்றவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்கணும். அதை நம்ம குழந்தைங்களுக்கும் சொல்லித் தரணும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.